முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைவதால் நான்கு ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே எவ்வளவு நன்மைகள் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது டபுள் ஜாக்பாட் அடித்தால் எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது நிதி சிக்கல் முதல் பலவிதமான பிரச்சனைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. செவ்வாய் சாதகமாக நிலையில் இருந்தால் பலவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பார். பிப்ரவரி பதினாறாம் தேதி செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். செவ்வாய் கிரகத்தின் இந்த மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. சிவராத்திரிக்கு முன் இந்த ராசியில் பிறந்தவர்களின் செல்வமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, செவ்வாயின் வக்ர நிவர்த்தியால் மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. மேச ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பெரும் லாபத்தை அடைய உதவும் பல விஷயங்கள் இப்பொழுது நடக்க இருக்கிறது. வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த காலகட்டத்தில் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். பணியிடத்தின் சூழல் அனைத்துமே தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. இதனால் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களையும் அங்கீகாரத்தையும் நீங்கள் பெற உள்ளீர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் தற்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஒரு அரிய வாய்ப்பு தேடி வர இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலானது நிலவப் போகிறது. இத்தனை நாட்களாக உங்களது குடும்பத்தில் பலவிதமான சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த பிரச்சனையால் இருந்து நீங்கள் வெளியே வர இருக்கிறீர்கள். இதனால் இனிமேல் உங்களுக்கு மன ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேச ராசி அன்பர்களுக்கு அடிக்க இருக்கும் ஜாக்பாட் காரணமாக உங்கள் வாழ்க்கையானது அடுத்த கட்டத்திற்கு, ஒரு முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறது. இனிமேல் நடக்க இருப்பது அனைத்துமே மேசராசி அன்பர்களுக்கு நன்மையில் மட்டுமே முடிய இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் டபுள் ஜாக் அதாவது டபுள் ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சியால் பல வெற்றிகளை நீங்கள் காண இருக்கிறீர்கள். இதனால் உங்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் தற்பொழுது உண்டாக இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். அதாவது பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு கடகராசி அன்பர்கள் நீங்கள் செய்யும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. வெற்றி மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டத்திற்கு எல்லாமே ஒரு முடிவு உங்களுக்கு பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு வர இருக்கிறது. அந்த முடிவு காரணமாக உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாற இருக்கிறது. அப்படி தலைகீழாக மாறும் பொழுது பலவிதமான நன்மைகள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. அதிர்ஷ்டத்தையும் டபுள் ஜாக்பாட்டையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். டபுள் ஜாக்பாட் அடிப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை மட்டும் அனுபவித்து வந்தீர்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இனிமேல் நடக்க இருக்கிறது. அந்த அதாவது டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, செவ்வாயின் சிம்ம ராசியின் பதினொன்றாவது வீட்டிற்கு நகர இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் பெற உள்ளீர்கள். குறிப்பாக நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பெரும் முன்னேற்றத்தை தற்பொழுது சிம்மராசி அன்பர்களை நீங்கள் காண இருக்கிறீர்கள். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எங்கிட்டிருந்து வரவு வருகிறது என்றே தெரியாது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய அதாவது உங்களுக்கு இருந்த கடன் சுமைகள் அனைத்துமே பாதியாக குறைய போகிறது. பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு எந்த அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிலிருந்து பாதி உங்களுக்கு குறைய இருக்கிறது. இப்பொழுது இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் நீண்ட கால ஆசைகள் மனதில் வைத்திருந்து அந்த ஆசையை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த ஆசை தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. முக்கியமாக உங்கள் குழந்தைகளால் சில மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்பட போகிறது. அந்த மகிழ்ச்சியின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்றை அடைய இருக்கிறீர்கள். வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று பல வருடங்களாக வேலை தேடி வெளிநாட்டிற்கு அதாவது வெயிட் பண்ணி கொண்டு இருக்கும் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் அந்த ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பயிற்சியால் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் செவ்வாய் அள்ளித்தர இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாங்கள் விரும்பும் பல விஷயங்களை இப்பொழுது சாதிக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் நிலவி வந்த, அதாவது சந்திக்க கூடாத பல கஷ்டம், பண கஷ்டம், அந்த கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் இத்தனை வருடங்களாக சந்தித்து வந்தீர்கள். அந்த கஷ்டத்திற்கு எல்லாமே ஒரு முடிவு பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. இதனால் அந்த பிரச்சனை எல்லாம் தீரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிபரி அதாவது அதிகரிக்கும் பொழுது மன ஆரோக்கியம் அதிகமாக ஏற்படும். முக்கியமாக நீண்ட காலமாக பார்க்க ஆசைப்பட்ட ஒரு இடத்தை தற்பொழுது பார்ப்பதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அது சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே செல்வீர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைவதால் டபுள் ஜாக்பாட்டால் பலவிதமான நன்மைகளை, பலவிதமான அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த நான்கு ராசிக்காரர்கள். முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கடகராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி, நான்காவது ராசி ரிஷபராசி. நான்கு ராசிக்காரர்களுக்கும் அமோகமாக இருக்கிறது. பிப்ரவரி பதினாறு தொடங்கியதிலிருந்து போதும் பலவிதமான நன்மைகள் ஜாக்பாட் மூலமாக அதிர்ஷ்டமும் காத்துக்கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் நான்கு ராசிக்காரர்கள் சிக்கி விட்டீர்கள். பண ரீதியாக எந்த அளவுக்கு கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் எதிர்மாறாக உங்களுக்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கப் போகிறது. அந்த அளவுக்கு நன்மை மட்டும் காத்து கொண்டிருக்கிறது. நன்மை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் இனிமேல் நினைத்து கவலை கொள்ளவே தேவையே இல்லை. இனிமேல் நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு தான். அதாவது ஏதாவது செய்யலாமா வேண்டாமா, தொழிலாக இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமாக, அதாவது பர்சனலான விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பலவிதமான சிந்தனையில் இருக்கும் உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் எதை வேண்டுமானாலும் யோசிக்காமல் தொடங்குங்கள். அப்படி தொடங்கும் பொழுது உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. நன்மையை தவிர தீமை என்ற பேச்சுக்கும் இடமில்லை. அதனால் தயங்காமல் நீங்கள் எதை வேண்டுமானாலும் தொடங்கலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.